ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, இன்றனுடைய தினம் நிறைவடையக்குள்ள இந்த நேரத்தில் செய்யக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு சின்ன ஒரு அமல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை மட்டும் நீங்கள் முடிச்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் காலையில் நீங்கள் விரும்பினது எதுவாக இருந்தாலும் சரி அது உங்களுக்கு கிடைக்கும். அது பணமாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களாக இருந்தாலும் சரி, அல்லது நிம்மதியை கேட்டால் கூட சரி, இந்த அமலை முடிச்சிங்க அப்படின்னா மிகவும் பெரிய நற்செய்தி உங்களுக்கு வரும். அதோடு சேர்ந்து 3 நாட்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பெரிய சந்தோஷத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கு தருவான். திடீர்னு நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, திடீர்னு நமக்கு நற்செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமல். ரொம்ப குட்டி அமல் தான், எல்லோருமே செய்யக்கூடிய அமல் தான். எல்லோருமே நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தான் எதிர்பார்ப்போம். எல்லோருடைய ஆசையுமே இதுவாக தான் இருக்கும். ஏன்னா அப்போதான் நம்ம விரும்பினது எல்லாமே ஒன்று கொண்டு நமக்கு நடந்து கொண்டே வரும். அல்லது நமக்கு பிடிச்சது ஏதாவது கிடச்சிருந்தா அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் வந்துடாதா அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே காத்துட்ருப்போம். அப்படிப்பட்ட நம்ம எல்லோருடைய ஆசைகளையுமே பூர்த்தியாக்கக்கூடிய அமல் தான் இந்த அமல். இன்றைக்கு இரவு எப்படியாவது தூங்குறதுக்கு முன்னாடி இந்த அமலை செய்யுங்க. அது என்ன அமலுங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். ரொம்ப சின்ன திக்கர் தான், 2 திக்கருமே ஒரு வரையை கொண்ட திக்கர் தான். இஃப்தஹ் இஃப்தஹ் யா பதி அல் அஜ்அபி பில் ஹைரி யா பதி உ. இது 21 முறை ஓதணும். அடுத்தது சல்லல்லாஹு தாலா அலா ஹபீஹி முஹம்மது வசல்லிம். இந்த சலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதிக்கணும். இரண்டே இரண்டு திக்கர் தான். இன்னொரு திக்கரை 21 முறை ஓதிருங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னா அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இருக்கும். அனைத்தையும் புதுமையாக படைக்கக்கூடியவனை, சிறந்ததை கொண்டு எனக்கு கதவுகளை திறந்து விடு எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு திக்கர். அடுத்தது எங்கள் ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக. இந்த சலவாத்தை 3 முறை, அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இந்த அமலை முடிச்சிட்டிங்க அப்படின்னா 3 நாளைக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நற்செய்தி வரும். இன்னும் 3 நாளைக்குள்ளே ஒரு பெரிய பரிசை அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுப்பான். அது பொருளாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், அல்லது உறவுகளால் ஏதாவது ஒரு நிம்மதியை கொடுக்கலாம், அல்லது நோய்கள் தீரலாம். இப்படி திடீர்னு நீங்கள் அதை கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை உங்களுக்கு பரிசாக தருவான். இன்றைய இரவில் இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் அதற்கான நற்கூலியை நம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அது மற்றவர்கிட்ட கொண்டு போகிறதுக்கு இன்னும் உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.